பசியால் வருந்துகின்ற சீவர்களுக்கு ஆகாரங்கொடுக்க நினைத்தபோது, நினைத்த புண்ணியரது மனம் வேறு பற்றுக்களை விட்டுச் சுத்த கரணமாகி நினைத்தபடியால், அந்த புண்ணியர்களை யோகிகளென்றே உண்மையாக அறிய வேண்டும். ஆகாரங்கொடுக்க நினைத்தபடி உபசரித்துக் கொடுக்கும்போது, அவர் உண்ணுவது தாம் உண்ணுவதாக அறிந்து களிக்கின்றபடியால், ஞானிகளென்றே உண்மையாக அறிய வேண்டும். ஆகாரங்கொடுக்க உண்டு பசி தீர்ந்தவர்களுக்கு அத்தருணத்தில் ஆன்மாவின் உள்ளும் புறத்தும் கீழும் மேலும் நடுவும் பக்கமும் நிறைந்து கரண முதலிய தத்துவங்களெல்லாம் குளிர்வித்து தேகமுழுதும் சில்லென்று தழைய முகத்தினிடமாக பூரித்து விளங்குகின்ற கடவுள் விளக்கத்தையும் திருப்தியின்பமாகிய கடவுளின் இன்பத்தையும் பிரத்யட்சத்தில் தரிசித்து அனுபவிக்கின்றார்கள். ஆதலால், அந்த புண்ணியர்கள் கடவுளைக் கண்டவர்களென்றும் கடவுளின்பத்தை அனுபவிக்கின்ற முத்தரென்றும் அறிய வேண்டும். பசி நீங்க உண்டு சந்தோஷத்தவர்கள் இந்த புண்ணியர்களை தெய்வமாக பாவிக்கின்றார்கள். ஆதலால், இவர்களே தெய்வமுமென்று உண்மையாக அறிய வேண்டும். வள்ளலார் கூறியது போல் உண்மையில் பசித்தவர்கள் எங்கே உள்ளார்கள் என்று தேடிச் சென்று ஆகாரம் கொடுத்து அவர்களின் பசியை நிவர்த்தி செய்யுங்கள். வள்ளலார் பெயரை பயன்படுத்தி அன்னதானம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றி வசூலித்து தங்கள் வயிற்றை கழுவும் சோம்பேறியர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாறாதீர்கள்.